உண்மையான ஆங்கில அடிவருடி யார்? இப்போ வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்லாம் வந்து ஆங்கிலனை எதிர்த்த ஒரு ஆள். அதுமாதிரி தமிழில் வந்து பூலித்தேவன் எவ்வளோ விஷயங்கள், எவ்வளோ மன்னர்கள், எத்தனையோ குடிகள் சார்ந்த மன்னர்கள்லாம் ஆங்கிலேயனை எதிர்த்ததற்கு உண்டான வரலாறு. அப்படி இருக்கும்போது ஆங்கிலத்துக்கு அடிவருடியாக பெரியார் செயல்பட என்ன காரணம்? ஆங்கிலத்தின் பிரிட்டிஷ்காரனுக்கு அடிவருடியாக செயல்படுறவன் தான் இவங்க. ஆங்கிலம் வந்து உலக லாங்குவேஜ் தான். அப்புறம் ஏன்டா இங்கே வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க ஆங்கிலம் படி ஆங்கிலம் அப்படின்ட்டு? ஆங்கிலம் உலக லாங்குவேஜ்னா ஏன் எங்கள்கிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்க ஆங்கிலம் படி ஆங்கிலம் அப்படின்ட்டு? பெரியார் வந்து ஏன் பிரிட்டிஷுக்கு அடிவருடியாக செயல்பட்டார், என்ன காரணம் அப்படிங்கிறது. ஏன்னா தமிழனை வந்து முதுகில் குத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த நாய்களோட வேலை. பிரிட்டிஷ் நமக்கு வந்து ஆங்கிலங்கிற மொழி வந்து தேவையே இல்லை. இன்றைக்கி ஆங்கிலம் படித்த நாட்டில் தான் சண்டை போட்டுட்டு நிற்கிறாங்க. அடுத்தவனை ஏமாற்றிக்கிட்டு பொய் பித்தலாட்டம்லாம் அதிகம் நடக்குது. ஆங்கிலம் அப்படிங்கிறது வந்து ரூல் பண்ணுறதுல மட்டும்தான், அந்த படிப்பை வந்து ரூல் பண்ணுற படிப்பு தான் ஆங்கில படிப்புங்கிறது, ரூல் பண்ணுற படிப்பு. அதனால் அது தமிழுக்கு வந்து ஒருபோதும் ஒத்து வராது. மற்றவங்க உழைப்பெல்லாம் சுரண்டி திங்கி தின்னுக்கிட்டு இருக்கிறது தான் இந்த கலெக்டரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டிஜிபி பிஜிபி என்னென்னமோ சொல்கிறாங்களே, இதெல்லாம் ரூல் பண்ணுறது. இந்த ஆங்கிலம் வந்து எப்படின்னா ரூல் பண்ணுறதுல தான் இருக்கும். அதனால தான் இது வந்து தமிழர்களுக்கு சுத்தமாக பிடிக்காது ரூல் பண்ணுறது. இந்த ஆங்கில படிப்புங்கிறது அப்படி தான். ஆங்கில படிப்பு படிச்சிங்கன்னா அந்த ரூல் பண்ணிக்கிட்டு அடுத்தவன் நாட்டாம பண்ணிக்கிட்டு தெரிகிறது. அதனால தான் ஆங்கிலத்தை வந்து நம்ம ஒதுக்குறோம். அது மோகம் அப்படிம்பாங்க. நான் படிக்கும்போது தமிழ் பள்ளிக்கூடத்தில் ஆங்கில மோகம் அப்படிம்பாங்க. ஆங்கில மோகம் அப்படின்னா மோகத்தை தூண்டக்கூடிய ஒரு மொழி. அடுத்த பதிவில் மதிவதனி எதுக்கு எடுத்தாலுமே வந்து இங்கே உள்ள கலாச்சாரங்கள் தப்பு, ஆங்கில கலாச்சாரம் தான் இது அப்படின்ட்டு அவள் ஏன் எதுக்கு சொல்கிறா அப்படிங்கிறத அடுத்த பதிவில் பார்ப்போம்.